அலைகடல் மீது பழம் களம் செலுத்தியவன், கடலின் தன்மையை தெரிந்தவன், காற்றின் திசையை புரிந்தவன், இருட்டின் சுடரில் வழியறிந்தவன், ஆமைகள் செல்கின்ற நீரோட்ட பாதையை உணர்ந்தவன். உலகம் முழுவதும் நிலத்திற்கு அரசனான பாண்டியன் கடலுக்கும் அரசனாக இருந்தவன் எங்கள் முன்னோன் பாண்டியன். அந்த பாண்டியனுடைய வாழ்வியலை வரலாறாக கொண்ட கூட்டம் இன்று சொந்த மண்ணிலே மீனவர்களுடைய வாழ்வாதாரத்திற்காக இந்த மண்ணில் நாம் போராடி கொண்டிருக்கிறோம். என் அன்பிற்குரிய உறவுகளே, போராடி கொண்டிருக்கிறோம். திமுக காரனுக்கு பெரிய கலக்கம் ஆயிருச்சு. தென் மாவட்டத்தில் மறவனும் மல்லனும் வெட்டி சாகுறான். இந்த பக்கத்துல கோனாருக்கும் நாடாருக்கும் சண்டை, அந்த பக்கத்துல முத்திரையருக்கும் பல்லர்களுக்கும் சண்டை. அதுல உள்ள எல்லா தலைவர்களும் இப்படி ஒரே மேடையில உட்கார வச்சா அப்புறம் திமுக காரனுக்கு கடுப்புறாம என்ன செய்யும்? இது எதுல போய் முடியுதுன்னு தெரியல. இது எதுல போய் முடியுதுன்னு தெரியல. அவர் திமுக காரன் பாக்குறேன், பார்த்து என்கிட்ட பேசுறியான், நீயும் ஒன்னே எல்லாம் நீங்க பேசி பேசி கத்தி கத்தி சாக வேண்டியதேன்யா. சரிப்பா, நீ என்ன செய்ய போறேன்னு? நாங்க வந்து கச்சத்தீவை விலைக்கு வாங்கி கொடுப்போம். சரி, அடுத்து என்ன செய்ய போற? தமிழ் தேசியம் செல்லாது. இல்லை, தமிழ் தேசியம் அது அரசியல் இல்லடா, எங்களுடைய வாழ்வியல் அது, எங்களுடைய வரலாறு அது, எங்களுடைய பண்பாடு, எங்களுடைய கலாச்சாரம் அது. உங்களால் என்ன செய்ய முடியும்? எங்களுக்கென்று ஒரு கோட்பாடு இருக்கிறதுடா. என்ன கோட்பாடு? எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் சிவகங்கையில் பிறந்தவர். சிவகங்கையில் இருந்து சென்னைக்கு சொல்லும் பொழுது டிக்கெட் எடுத்து போனாரா, அதனால அந்த தத்துவம் எங்களுக்கு வெல்லும்டா அப்படின்னா. எங்கள் தலைவன் சிவகங்கையிலிருந்து டிக்கெட் எடுத்து போனாரா ரயில்ல, அதனால நாங்க வெல்லுவோம், அதனால நாங்க வெல்லுவோம்.